உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and Science, Women's College of Arts and Science, Engineering, Technology, Physiotherapy, Nursing, Pharmacy, Allied Health Sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள். அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.
MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட மூத்த அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையேயான அந்த யுத்தம், நான் நீட் நேரத்துல கையெழுத்து போட்டிருந்தா ஈரானுக்கு இவ்வளவு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்றாரு. யுத்தம் நிக்கிற மாதிரி தெரியல, இன்னும் தீவிரமா போகுது. எப்படி பாக்குறீங்க?
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரிய ஒரு மிசைல் வார்ஃபேர் நடந்துட்டுருக்கு. வந்து இப்போ இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே தாக்குதல் நடத்தி ஐஆர்ஜிசி என்னுடைய மிலிட்ரி கமாண்டர்ஸ், அப்புறம் நியூக்ளியர் சயின்டிஸ்ட் ஒம்பது பேர், இத்தனை பேரை வந்து கொன்று, அது மட்டும் இல்லாமல் நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன்ஸ், அப்புறம் நியூக்ளியர் ஆர்சனல்ஸ் இருக்கக்கூடிய ஆர்சனல்ஸ் இன்னும் அவங்க டெவலப் பண்ணலை, பட் என்ரிச் யுரேனியம் உருவாக்குறாங்க அந்த சைட்ஸு, அது அந்த மாதிரி சைட்ஸு. அப்புறம் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது ஆயில் அண்ட் கேஸுடைய பைப் லைன்ஸ், அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதெல்லாம் தாக்கி அழிச்சிருக்காங்க யார்? இஸ்ரேல். இப்போ அது அதுக்கு எதிர்த்தாக்குதலாக ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே பயங்கரமான ஏவுகணை தாக்குதல், பேலஸ்டிக் மிசைல்ஸினுடைய தாக்குதல், ஒரு கிட்டத்தட்ட இரநூறு மிசைல்ஸ் வைத்து சரமாரியாக தாக்கியிருக்கிறது ஈரான். இஸ்ரேலுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது அயன்டோம், அப்புறம் வந்து டேவிட் ஸ்லிங், இந்த மாதிரி த்ரீ டயர் ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த மூணு டயர் ஸ்ட்ரக்சர் செயலிழந்திருக்கு. கிட்டத்தட்ட seventy percent seventy to eighty percent incoming மிசைல்ஸை வந்து அது எதிர்த்து அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றது அயன்டோம். போன முறை வந்து அப்படி தான் எதிர்த்து அழித்தது. ஒரு பதினஞ்சு பர்சன்ட் மிசைல்ஸ் தான் போய் ஹிட் பண்ணிச்சு. ஆனால் இந்த முறை ஈரான் அனுப்பிய மிசைல்ஸில் more than fifty percent missiles வந்து இஸ்ரேலுடைய டார்கெட்டை, மெயின் டார்கெட்டை, இஸ்ரேலுடைய ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் குறிவைத்து அவர்கள் வந்து தாக்கியிருக்காங்க. டெல்லவிவை குறிவைத்து இன்றைக்கு மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்கிறது. இது வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர், மிசைல்ஸ் வார்ஃபேர், அப்புறம் வந்து ட்ரோன்ஸ் வார்ஃபேர். இதுதான் இது இது நடந்து இதனால் ஏற்படக்கூடிய விளைவு ரெண்டு பக்கமும் சேதம். இஸ்ரேல் பக்கமும் சேதம், ஈரான் பக்கமும் சேதம், ரெண்டு பக்கமும் உயிர் பலி, மக்கள் பலி, ஸ்ட்ராட்டஜிக் அசட்ஸ் நாசம், நியூக்ளியர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் தாக்கு தாக்கப்பட்டிருக்கிறது ஈரான் ஈரான் பக்கம்.
ம்
ஸோ இது தொடர்ந்து இவர்கள் வலிமை இருக்கும் வரை, ஸ்டாக் பைல் இருக்கும் வரை, அதாவது தேவையான missiles, ballistic missiles, air defence system எல்லாம் வந்து ஸ்டாக் பைல் இருக்கிற வரைக்கும் இந்த போர் நடக்கும், தொடரும்.
ம் ம் ம்
அப்புறம் இடைவெளி இடைவெளி விடப்படும், திரும்பியும் இது நடக்கும். இது வந்து காலகாலமாக நடந்துகிட்டே இருக்கக்கூடிய வார்ஃபேராக இருக்குது.
ம் ம் ம்
எனவே வந்து இதனால் ஒரு முடிவு ஏற்படாது. இதனால் ஒரு முடிவு ஏற்படும் அப்படின்னா முடிவுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த முடிவை கொண்டு வரக்கூடிய இடத்தில் உலக நாடுகள் இருக்கிறதா என்று சொன்னால் உலக நாடுகளும் சைடு எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ சண்டையிடக்கூடிய இரண்டு நாடுகளுக்கான அடிப்படை பிரச்சனைகளை ஆராய்ந்து எதனால் சண்டை, ஏன் சண்டை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தா பிரச்சனையும் இல்லாமல் போயிடும். அப்போ அதை வந்து அதை தீர்ப்பதற்குரிய வல்லமை பெற்ற ஒரு விவேகமான அமைதி விரும்பக்கூடிய உலகத் தலைவர்கள் இன்றைக்கு பஞ்சமாக இருக்கிறது.
ம் ம் இஸ்ரேல் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள்ல முகாந்திரம் இருக்கா ஈரான் மீது?
அதான் பிரச்சனை.
இவங்க அணு ஆயுதத்தை உற்பத்தி பண்றாங்க, இதனால எங்களுக்கு நிறைய ஆபத்துகள் வரலாம் பின்காலத்துல.
அணு ஆயுதம் ஐஏ வந்து என்ரிச் யுரேனியம் வந்து தயார் பண்ணுறாங்க ஈரான். இன்னும் வந்து அவங்க நியூக்ளியர் ஆர்சனலோ நியூக்ளியர் வெடிபொருளோ நியூக்ளியர் வார்ஹெட்டோ அவங்க பண்ணலை. ஆனால் என்ரிச் யுரேனியம் பண்ணியிருக்கிறத வைத்து கொண்டு என்ரிச் யுரேனியமும் புளுட்டோனியமும் இருந்தாலே enrich uranium is a fissile material. அப்போ இந்த ஃபிசைல் மெட்டீரியலை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, அந்த ஃபிசைல் மெட்டீரியலை வந்து அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சாலே இதன் மூலமாக அவர்கள் அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடும் என்ற அனுமானம் தான். அணு ஆயுதம் இருக்கா அப்படின்னா இல்லை. ஈரான் இன்னும் அணு ஆயுதம் தயாரித்தது மாதிரி ஒரு தகவலும் இல்லை. அப்போ இந்த அணு ஆயுதத்தை தயார் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஈரான் வந்து அணு ஆயுதத்தை தயார் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்
ஆனால் தயார் பண்ணிச்சா அப்படின்னா அதுக்கு எவிடன்ஸ் இல்லை. ஸோ ஐஏ வந்து டிக்ளேர் பண்ணுது, நீ என்ரிச் யுரேனியத்தை நியூக்ளியர் ஆப்ளிகேஷன்ஸ் அதை தவிர தாண்டி அதை மீறி நீ வந்து என்ரிச் யுரேனியத்தை தயாரித்து நீ வந்து ஒரு அணுசக்தி வல்லமை பெற்ற நாடாக மாறுவதற்கு முயற்சிக்கிறாய் என்று ஐஏ குற்றம் சாட்டுது. அப்போ அந்த குற்றச்சாட்டை இஸ்ரேல் வைத்து நாங்கள் அதனால தான் அவங்களை அடிக்கிறோம்னு சொல்லி இவங்க காரணம் கற்பிக்கிறாங்க. அவருடைய அதுதான் முதல் காரணம் என்பது அல்ல, அது காரணம் அல்ல.
அடிப்படை பிரச்சனையை நம்ம முதல்ல பார்க்கணும். என்ன அடிப்படை பிரச்சனை? இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்குமான பிரச்சனை. அதுதான் அடிப்படை பிரச்சனை. பாலஸ்தீனம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பாலஸ்தீனத்தை வந்து எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் இருந்த பாலஸ்தீனம் எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அந்த பாலஸ்தீனம் வந்து ஒட்டு மொத்தமாக இதுதான் பாலஸ்தீனம் இருந்தது.
ம்.
இந்த இருக்கா?
ம்.
இப்படி இருந்த பாலஸ்தீனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் இது முழுசாக பாலஸ்தீனம் தான்.
ம். ம்.
இங்கே அங்கங்கே அங்கங்கே ஜூயி செட்டில்மெண்ட் இருந்தது.
ம்.
சில இடங்கள்ல வந்து ஜூயி செட்டில்மெண்ட் இருந்தது, அங்கங்கே ரொம்ப ஸ்போரடிக்காக இருந்தது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாற்பத்தி ஏழு U N resolution, United Nation resolution என்ன சொல்லுது? யூஎன் ரெசல்யூஷன் வந்து ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் இஸ்ரேல் அந்த இந்த இடத்த இதில் ஐம்பத்தாறு சதவீதம் இஸ்ரேலுக்கு ஆக்கி நாற்பத்தி நாலு சதவீதம் பாலஸ்தீனமாக மாற்றுது மாற்றுது.
ம்.
அப்போ எப்படி இப்போ இப்போ ஃபுல்லாக இருந்தது எப்படி மாறுது பாருங்கள். இந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் இஸ்ரேல்,
ம்.
பச்சையாக இருக்கிறதெல்லாம் வந்து பாலஸ்தீனம். இப்படி மாற்றிடுது யூஎன் ரெசல்யூஷன்.
ம்.
இதை பேஸ் பண்ணி இதை வந்து அரபு நாடுகள் அங்கீகரிக்கல. சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் எது எது இருக்குது? ஈஜிப்ட் இருக்குது, இஸ்ரேலுக்கு கீழே ஈஜிப்ட், இஸ்ரேலுக்கு சைடில் ஜோர்டான், இஸ்ரேலுக்கு மேலே லெபனான், அதுக்கு சைடில் சிரியா, அதுக்கு சைடில் ஈராக், அதுக்கு சைடில் ஈரான், அதுக்கு அடுத்து ஆப்கானிஸ்தான், அதுக்கு அடுத்து பாகிஸ்தான், அதுக்கு அடுத்து இந்தியா, இப்படி இருக்குது.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோ சிரியாவுக்கு கீழே வந்து ஜோர்டான், ஜோர்டானுக்கு அடுத்து சவுதி அரேபியா, அது கீழே ஏமன், அது கீழே பக்கத்தில் ஓமன், அப்புறம் அந்த குவைத்து மற்றதெல்லாம் அந்த சைடில் வரும். இந்த பக்கம் ஈஜிப்ட். அப்போ இந்த சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் வந்து இதை அங்கீகரிக்கலை. அங்கீகரிக்காமல் வார் நடக்குது. இஸ்ரேலுக்கு யுனைடெட் நேஷன் பிளான் படி அவ யுனைடெட் நேஷன் பிரித்து கொடுத்த இந்த பார்ட்டிஷனை ஏற்றுக்கொள்ளாமல், இது எங்கள் நாடு, பாலஸ்தீனம் வந்து எங்களுடைய நாடு, இதை நாங்கள் ஜூ யூதர்களுக்கு தரமாட்டோம் என்று அவங்க போர் தொடுக்கிறாங்க.
ம்.
கோலோகோஸ்டில் ஜெர்மனில் ஒட்டுமொத்தமாக வந்து அழிக்கப்பட்ட இனம் யூத இனம். யார்? ஜெர்மன் ஹிட்லர். அப்போ அப்படி அழிக்கப்பட்ட இனத்துக்கு ஒரு நாடு கிடையாது. அப்போ நாடு இல்லாமல் அவங்கவுங்க அங்கங்கே ஏதோ குடியிருப்பாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நாடு வேணுன்ற கோரிக்கை ரொம்ப நாளாக இருந்தது. அப்போ ஐக்கிய நாடு சபை நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் அவங்களுக்கு நாட்டை கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ இந்த நாடு ஃபுல்லாக வந்து இஸ்ரேலும், பச்சையாக இருக்கிறது ஃபுல்லாக வந்து பாலஸ்தீனமாக பிரித்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த பாலஸ்தீனம் பாலஸ்தீன மக்களுக்கு கிடைக்கல.
எப்போ பிரித்தது? Nineteen forty seven. அந்த பிளான் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் வார் வந்துடுது.
ம்.
அப்போ வார் வந்தால் இந்த வாரில் அராப் கண்ட்ரிகளில் வந்து பின்வாங்குறாங்க. இஸ்ரேல் வந்து செக்கோஸ்லோவேக்கியாவில் ஆர்ம்ஸை வாங்கி போர் நடத்துது நடத்துகிறாங்க. இந்த பெரும்பாலான டெரிட்டரியை இஸ்ரேல் பிடிச்சி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட நைன்டீன் சிக்ஸ்டி செவனுக்குள்ளே மூணு வாரம் நடக்குது. ஃபிஃப்டி சிக்ஸில் சூயஸ் கிரைசிஸ் ஒரு வார், நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் சிக்ஸ் டே வார்னு பேர், சிக்ஸ் டே வார், ஆறு நாள் போர் nineteen sixty seven. Nineteen seventy த்ரீல டாம் குப்பர் வார்னு. இந்த மூணு வாரில் கிட்டத்தட்ட இஸ்ரேல் வந்து பிடித்தது எம் பதினஞ்சு சதவீதம் தான் பாலஸ்தீன பகுதி பாலஸ்தீனத்துக்கு இருக்கு. இப்போ
ம்.
எண்பத்தஞ்சு சதவீதத்தை இஸ்ரேல் பிடிச்சிக்குது இத்தனை வாரில். அப்போ என்ன இது? இது வந்து ஆக்கிரமிப்பு.
ம்.
அப்போ இந்த இந்த பகுதியில் எப்படி இருந்த பகுதி எப்படி எப்படி ஆயிருக்கு பாருங்க. ஒட்டு மொத்தமாக இஸ்ரேல் பிடிச்சிச்சு.
ம்.
அங்கங்கே இது வெஸ்ட் பேங்கு, இது காசா ஸ்ட்ரிப்பு, இதுதான் காசா ஸ்ட்ரிப், இது வெஸ்ட் பேங்க்.
ம். ம்.
இதில் கூட இருந்த நாடுகளுமே வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இல்லை. வெஸ்ட் பேங்கை பிடிக்கணும்னு ஜோர்டான் கைக்குள்ளே வச்சிருக்கு வெஸ்ட் பேங்கில். வெஸ்ட் பேங்கை ஈஸ்ட் ஜெருசலேமே ஜோர்டான் கைக்குள்ளே வச்சிருக்கு.
ம். ம்.
காசா ஸ்ட்ரிப்பை ஈஜிப்ட் பிடிக்கணும்னு அவங்களுடைய எண்ணம். அப்போ ஒருத்தருக்கும் பாலஸ்தீனத்தை பாலஸ்தீனமாக உருவாக்கி கொடுக்குன்ற எண்ணம் அரபு நாடுகளுக்குள்ள மத்தியிலே இல்லை. இஸ்ரேல் வந்து அவங்களுக்கு கொடுத்த பகுதியை அவங்க வச்சுருந்தா இந்த பிரச்சனைக்கு காரணம் இல்லை. அவங்க அதையும் தாண்டி அவங்க வந்து ஆக்குபை பண்ணுறாங்க. எப்படி பாகிஸ்தான் வந்து ஆக்குபைடு பாகிஸ்தான் காஷ்மீர்னு ஆரம்பித்து நிற்கிதோ அது மாதிரி அவங்க ஆக்குபை பண்ணுறாங்க. அப்போ இந்த நிலைமை தான், இதுதான் பா போருக்கு அடிப்படை காரணம்.
ம்.
ஸோ இந்த காரணத்தை இதை வச்சு என்ன ஆகுது அப்படின்னா வந்து இந்த போர் நடத்த நடந்ததில் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பாலஸ்தீன பாலஸ்தீனியர்கள் அகதிகளாக லெபனானுக்கு போகிறாங்க.
ம்.
லெபனான் எப்படிப்பட்ட நாடு அப்படின்னா, லெபனான் மெஜாரிட்டி கிறிஸ்டியன், அவங்கெல்லாம் எலைட், ரொம்ப வசதி உள்ளவங்க. மைனாரிட்டி வந்து முஸ்லீம்ஸு. முஸ்லீம்ஸ் வந்து அவங்களும் ஈக்குவலண்ட்டாக ப்ரொபோர்ஷன் தான், மைனாரிட்டின்னு இல்லை. பட் அவங்கெல்லாம் ஏழைகள். அதுலேயே சுன்னி, சியா, முஸ்லீம் பிரிவினை இருக்குது. அது அவங்களுக்குள்ளே சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது, அவங்களுக்குள்ளே பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் லெபனி லெபனான் அகதிகள் வேறு அங்கே போகிறாங்க. அங்கே தான் யாசர் அராபத்து தோ உருவாகிறாரு. பிஎல்ஓ பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் அங்கே தான் உருவாகுது. அவர் வந்து ஒரு செக்யூலர் ஃபார்ம் ஆஃப் ஒரு ஃபோர்ஸ் அவர்.
ம்.
அவர் அவருக்கு உலக நாடுகள்லாம் ஆதரவு கொடுக்குது. அவர் வந்து இஸ்ரேலுடைய ஆக்குபேஷனை எதிர்த்து போராட்டம் பண்ணுறாரு. அது வந்து அந்த பல்வேறு போராட்டங்கள் நடக்குது, பல்வேறு நெகோசியேஷன் நடக்குது. ஆர்ம்ஸ்டைஸ் ட்ரீட்டி அதுக்கு தான் சைன் பண்ணுறாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்லேயே ஆர்ம்ஸ்டைஸ் ட்ரீட்டி சைன் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆர்ம்ஸ்டைஸ் ட்ரீட்டினா அதுதான் கிரீன் லைன்னு சொல்கிறாங்க. யாரோட சைன் பண்ணுறாங்க? ஈஜிப்டோட, ஜோர்டானோட, சிரியாவோட, லெபனானோட. அதுதான் பார்டர். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் அந்த ஆர்ம்ஸ்டைஸ் ட்ரீட்டி இருக்குது. அதுக்கப்புறம் இஸ்ரேல் அதையும் தாண்டி பிடிச்சிருது. காசாவில் பிடிக்குது, வெஸ்ட் பேங்கில் பிடிக்குது, காசாவில் போய் செட்டில்மெண்ட்டை உருவாக்குது. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, எது பாலஸ்தீன பகுதின்னு இருக்கோ west west bank, east Jerusalem, அதையும் பிடிக்குது, காசாவையும் பிடிக்குது, காசா ஸ்ட்ரிப்பையும் பிடிக்குது. அப்போ என்ன ஆகுது? இங்கே தான் வந்து பிஎல்ஓ ஃபெயிலியர் லீடிங் டு ஹிஸ்புல்லாவுடைய உதயம், பிஎல்ஓ ஃபெயிலியர் ஹமாஸுடைய உதயம், பிஎல்ஓ ஃபெயிலியர் ஏமன், அது ஹைதி ஏமனுடைய ஹவுதிஸ் உதயம், அது வேற, அது தனி.
ம்.
அது சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கு இடையில நடந்த போர், அதனால வந்தது how Houthis. So இப்போ ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் என்ன வர்றாங்க? இந்த இஸ்ரேலுடைய ஆக்குபேஷனை எதிர்த்து உருவாகக்கூடிய ஆர்கனைசேஷன், மக்களுக்காக அந்த இஸ்ரேலுடைய ஆக்குபேஷனை வெளியேற்றுவது, இஸ்ரேலை அழிப்பது, பாலஸ்தீனத்தை மீட்டெடுப்பது, இதுதான் அவங்களுடைய நோக்கம்.
ம். ம்.
ஹவுசியாக இருக்கட்டும், இல்லை ஹெஸ்புல்லாவாக இருக்கட்டும், ஹமாஸாக இருக்கட்டும், ஹெஸ்புல்லாவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்கும் அதான் நோக்கம்.
ம்.
ஆனால் இவங்க எல்லாம் வந்து என்னது, suicide bombing, under ground tunnelling, இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணி இஸ்ரேலி ஃபோர்ஸஸாக அடிக்கிறாங்க. அவங்களும் ஹெஸ்புல்லாவும் அந்த மாதிரி அடிக்குது. அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, அமெரிக்கா உட்பட அமெரிக்கா, யூகே, ஜெர்மனி, இது மாதிரி எல்லா நாடுகளும் ஹமாஸையும் ஹிஸ்புல்லாவையும் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் பிராண்ட் பண்ணுறான். அதே நேரத்தில் ரஷ்யா, டர்க்கி, ஈரான், சிரியா, இது இந்த நாடுகள் எல்லாமே வந்து அவங்கள வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள்னு பிராண்ட் பண்ணுறாங்க, ரெவல்யூஷனிஸ்ட்னு பிராண்ட் பண்ணுறாங்க.
ம்.
அதாவது எதிர்த்தாக்குதல் நடத்தி பாலஸ்தீனத்தை மீட்கக்கூடிய ஃபோர்ஸ் தான் அவங்க ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு ஆர்ம்ஸ் சப்ளை பண்ணுறாங்க, அமுனிஷன் சப்ளை பண்ணுறாங்க, மிசைல்ஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு பிடிக்கல. இப்போ இஸ்ரேல் வந்து இப்போ ஈரான் தான் இதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு ஈரான் மேலே, ஈரானும் இஸ்ரேலும் ஒன்றா தான் இருந்தாங்க.
ம்.
இஸ்ரேல் வந்து டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ் நேஷன். அது ஏரோஸ்பேஸ் டெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை மெடிசனாக இருக்கட்டும், இல்லை வந்து டீப் டெக்னாலஜிஸாக இருக்கட்டும், இல்லை ஃபார்மாவாக இருக்கட்டும், எந்த டெக்னாலஜி எடுத்தாலும் இஸ்ரேல் வந்து it is in advance state of technology. அதே மாதிரி air defence system, radar system, arms and ammunition, missiles எல்லாத்துலேயுமே இஸ்ரேல் ரொம்ப அட்வான்ஸ். இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்குமே ட்ரேடு வந்து கிட்டத்தட்ட around four to eight million eight billion dollar trade இருக்குது. இந்தியா வந்து அவங்களுக்கு ஃபோர் பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட் பண்ணுது. அவங்கள்ட்ட இருந்து த்ரீ பில்லியன் டாலர் இம்போர்ட் பண்ணுறோம்.
ம்.
அதே இது ஈரானில் வந்து நம்மளுக்கு three billion three billion dollar தான் trade, one to three billion dollar.
ம். ம்.
எக்ஸ்போர்ட்டும் கம்மி, இம்போர்ட்டும் கம்மி. இஸ்ரேலோட நம்மளோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப அதிகம் இருக்குது. அதே நேரத்தில் ஈரான் வந்து நம்மளுக்கு கேஸ் பைப் லைனு, ஆயிலு இதெல்லாம் வந்து சப்ளை பண்ணுது. ஸோ இருந்து ரெண்டு நாடுமே நம்மளுக்கு நட்பு நாடுகள் தான்.
ம். ம்.
ரெண்டு நாடுகளும் போரிடு போரிடுவதை இந்தியா விரும்புவதில்லை. பாலஸ்தீன மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னால் தான் இந்தியா இருந்தது.
ம்.
ஓகே, ஸோ இதுதான் வந்து சினாரியோ. அப்போ என்ன அது, இந்த ஹமாஸையும் ஹிஸ்புல்லாவையும் தூண்டிவிட்டு இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்த செய்வது, அவர்களுக்கு இது பண்ணுறது ஈரான் சொல்லி தான் ஈரான் மேலே தாக்குதல் நடத்துது இஸ்ரேல்.
ம். ம்.
ஈரான் வந்து நீ வந்து நீ வந்து யுனைடெட் நேஷன் ரெசல்யூஷன் படி நீ வந்து உன்னுடைய டெரிட்டரியை வச்சுருந்தா கூட பரவாயில்ல, நீ வந்து oh is eighty five percent of the Palestinian டெரிட்டரியை நீ ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்க, அப்போ உன்னை எடுக்கணுன்றது அவனுடைய நோக்கம்.
ம்.
அப்போ யுனைடெட் நேஷன் என்ன பண்ணணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் யுனைடெட் நேஷன்ஸ் வந்து தீர்மானம் போட்டதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உன்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னு நீ எதுக்கு யுனைடெட் நேஷன் யுனைடெட் நேஷன் கலைச்சிட்டு போறீங்க? ஒட்டு மொத்தமாக யுனைடெட் நேஷன் என்ன சொல்கிற? வளருகின்ற நாடுகள் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் பதினேழு கோல்ஸ் இருக்குது. இந்த பதினேழு கோல்ஸில் யாருக்கு என்ன வேணும்? குழந்தைங்க access to clean energy, access to water, access to health care, access to education, access to home, access to good life, access to green energy, இப்படி பதினேழு கோல் இருக்குது. இந்த பதினேழு கோலை வளர்கின்ற நாடுகள் அனைத்தும் அச்சீவ் பண்ணணுன்றதான் யுனைடெட் நேஷனுடைய கடமை. அப்போ பாலஸ்தீன மக்கள் மட்டும் அதுக்கு பலிகடாகணுமா? நீ ஹமாஸை வந்து டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் இவங்க சொல்கிறாங்க. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூசைட் த தாக்குதலை நடத்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு இஸ்ரேலைட்ஸை சிவிலியன்ஸை கொன்னது ஹமாஸ். முப்பத்தாறு குழந்தைங்களை கொன்னுச்சு ஹமாஸ். இது மிகப்பெரிய குற்றம் என்று அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் கொன்னது எவ்வளோ தெரியுமா? ஐம்பத்தி ஐயாயிரம் சிவிலியன்ஸ், பாலஸ்தீன சிவிலியன்ஸ் ஐம்பத்தி ஐயாயிரம் பொதுமக்களை கொன்றிருக்கு, பதினாறாயிரம் குழந்தைகளை கொன்றிருக்கு. இப்போ யார் டெரர் ஆர்கனைசேஷன் சொல்லுங்க? யார் டெரர் ஆர்கனைசேஷன்? நீ ஐம்பத்தையாயிரம் சிவிலியன்ஸை கொன்னவன், பதினாறாயிரம் குழந்தைகளை கொன்னவன் தேசபக்தி உள்ள நாடு. ஆயிரத்தி இரநூறு பேரையும் முப்பத்தாறு சில்ட்ரனையும் கொண்ட ஹமாஸே டெரரிஸ்டா? உனக்கு டெரரிஸ்ட் அவன், அவனுக்கு அவன் சுதந்திர போராட்டம். அப்படி பார்த்தா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நம்ம டெரரிஸ்ட்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியுமா? அப்போ இந்த உலக நாடுகள் என்ன அப்படின்னா, தனது ஆக்கிரமிக்கு உள்ளான அடிமைப்பட்ட தன் நிலத்தை இழந்து, தன் வாழ்க்கையை இழந்து, தன் எதிர்காலத்தை இழந்து, எல்லாத்தையும் இழந்த மக்களை டெரரிஸ்ட்னு முத்திரை குத்தி அவங்கள வந்து இன்றைக்கு தொடர்ந்து அழிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை இதை தடுத்து நிறுத்தக்கூடிய United Nation United Nation peace keeping force எத்தனை அனுப்பியிருக்கீங்க? அனுப்புங்க. ட்ரம்ப் வந்து மு முயற்சி எடுத்து இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்திருக்காரு. ஃபோன் அடிச்சு, அவர் கூட அடிக்கல, அவர் கீழே இருக்கக்கூடிய அமைச்சரை கூப்பிட்டு, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டை கூப்பிட்டு, ஏ இந்த மோடிட்டையும் அந்த இவர்கிட்டையும் பேசியா அப்படின்னு சொல்லி பேசியே நிறுத்திட்டார். அவர் பதினாலு இன்டர்நேஷ்னல் ஆர்மி ஃபோரத்தில் சொல்லிட்டார் அவர் போரை நிறுத்திட்டேன்னு.
ம்.
இது வரைக்கும் நம்ம பிரதமர் வாய் திறந்து கூட பதில் சொல்லலை.
ம்.
ஆனால் போர் நின்று போச்சு.
ம்.
அதே மாதிரி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கு இடையில போகிற ரெண்டு பேர்கிட்டையும் பேசி, ரெண்டு பேரும் நெகோஷியேட் பண்ணுங்கள், பேசுங்க, பேச்சுவார்த்தை நடத்தி போரை நிறுத்துங்க, உங்க கூட நான் ட்ரேட் பண்ணுறேன்ட்டார். இப்போ என்ன பண்ணுறாரு ட்ரம்ப்பு? ஒரு உலகத்தில் நோபல் பிரைஸ் வாங்குறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்காரு.
ம்.
அப்போ ட்ரம்ப்புக்கு நாங்கள் வைக்கிற கேள்வி, ட்ரம்ப் அவர்களே, நீங்கள் வேற ஒன்றும் பண்ண வேணாம். அமெரிக்கா அதிகமான ஈடுபாடுள்ள யுனைடெட் நேஷன்ஸு, அந்த யுனைடெட் நேஷன்ஸ் ஏற்படுத்தப்பட்ட தீர்மானத்தின்படி, அந்த யுனைடெட் நேஷன் வரைவு ரெசல்யூஷன் பிளான் படி பாலஸ்தீன மக்களுக்கு பாலஸ்தீன நாட்டை பிரித்து கொடுங்கள்.
இல்ல, இப்ப என்ன ரோல்ல தான் இருக்கு சார் அமெரிக்கா? என்ன பண்ணி இப்ப இந்த போர் பிரச்சனையில இஸ்ரேலுக்கு உண்மை?
எது ஏன் இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் நிற்கிது, ஆதரவாக தான் நிற்கிது.
ம்.
அவங்களுக்கு ஆர்ம்ஸ் அண்ட் அமுனிஷன் சப்ளை பண்ணுது, ஃபண்டிங் கொடுக்குது.
ம்.
நீ அமைதியை கொண்டு வா ட்ரம்ப், நீங்கள் வந்து அமைதி தானே விரும்புகிறீங்க.
அதான் சொல்றாரு, கையெழுத்து போடுங்க அந்த அந்த ஒப்பந்தத்துலன்றாரு.
என்ன இதில் என்ன ஒப்பந்தத்தில் கையெழுத்து?
ஈரான அணுசக்தி ஒப்பந்தம்.
ஆ அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்ட உக்ரைன் என்ன பண்ணீங்க நீங்கள்? உங்களை நம்பித்தானே உக்ரைன் கையெழுத்து போட்டான். அமெரிக்கா ரஷ்யா ரெண்டு தான் அணு அணு அணுசக்தி வல்லமை பெற்ற நாடுகள்.
ம்.
அமெரிக்கா கிட்ட ஒரு முப்பதாயிரம் அணுகுண்டு, நான் ரஷ்யாட்ட நாற்பதாயிரம் அணுகுண்டு இருந்தது. ஆளுக்கு பத்தாயிரம் அணுகுண்டை குறைக்கிறோம்னு சொல்லி நியூக்ளியர் டிசார்மமெண்ட்டு ப்ரோக்ராமை சைன் பண்ணிங்க. அணுசக்தி பெற்ற நாடுகள் எல்லாமே அவங்ககிட்ட இருக்கக்கூடிய குண்டுகளை குறைங்கன்னீங்க. இதில் நீங்கள் ரெண்டு பேரும் பத்தாயிரம் குண்டுகளை குறைச்சிட்டு உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஒரு பத்தாயிரம் குண்டு, உங்கள் ரஷ்யாட்ட ஒரு இருபதாயிரம் குண்டு வச்சுக்கிட்டு உக்ரைன் இருந்த மூவாயிரத்தி ஐநூறு குண்டு அந்த அந்த ஆர்சனல் நியூக்ளியர் ஆர்சனல் நியூக்ளியர் வெப்பன்ஸை மூவாயிரத்தி ஐநூறு வெப்பன்ஸை வந்து ரஷ்யாட்ட கொடுத்து டிசார்ம் பண்ண சொன்னீங்கல்ல. எதுக்கு என்ன சொன்னீங்க? அப்போ அமெரிக்காவும் ரஷ்யாவும் உக்ரைனுக்கு என்ன எழுதி கொடுத்தது, என்ன சொன்னது? உக்ரைனுடைய சவரனிட்டியை பாதுகாப்போம், உக்ரைனுடைய டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டியை மெயின்டைன் பண்ணுவோம், உக்ரைனை யாரும் தாக்க விட மாட்டோம், உக்ரைனுக்கு அனைத்து எய்டும் கொடுப்போம், நீங்கள் நியூக்ளியர் டிசார்மமெண்ட் ப்ரோக்ராமில் கையெழுத்து போடுங்கன்னாரு. நம்பி கையெழுத்து போட்டான்ல, எல்லா ஆம்ஸையும் ரஷ்யாட்ட கொடுத்து டிசார்ம் பண்ணான்ல. இன்றைக்கி எப்படி போட்டு அடிக்கிறீங்க? ரஷ்யாவும் அடிச்சிட்ருக்கீங்க, அமெரிக்கா சப்போர்ட்டு போனீங்களா?
நாட்டோ சப்போர்ட்டு உன்னை நம்பி தானே நாட்டோ பக்கம் வந்தாங்க உக்ரைன்.
ம்.
நாட்டோ சப்போர்ட் பண்ணி உக்ரைனை பாதுகாத்துட்டீங்களா சொல்லுங்கள்? உன்னை நம்பி கையெழுத்து போட்டால் என்ன நடுத்தருவில் நிற்கணும். உன்னை நம்பி இந்தியா நீ சொன்னதுபடி கேட்டிருந்தா, அப்துல் கலாம் அதை கேட்டிருந்தாருன்னா இன்றைக்கி இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்ந்து இது மாதிரி போர் நடந்துட்டு தானே இருக்கும்.
ம்.
உன்னால் முடிஞ்சதை பாருன்னு சொல்லி நாங்கள் அணுகுண்டு சோதனை நடத்துவோம் சொல்லி நடத்தி காமிச்சார்ல அப்துல் கலாம். கிளின்டன் தானே ஃபோன் பண்ணி நரசிம்மராவ்ட்ட நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டினாரு. நான் பண்ணியே தீர்வேன்னு சொன்னார்ல அப்துல் கலாம் நரசிம்மராவ்ட்ட. நீங்கள் பண்ணுங்க நான் உங்களுக்கு கூட இருக்கேன்னு சொன்னார்ல அப்து நரசிம்மராவ். தேர்தலில் தோத்த உடனே வாஜ்பாயிட்ட போய் இன்ட்ரடியூஸ் பண்ணார்ல, நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட்டு போய். வாஜ்பாய் ஒரு முடிவு எடுத்து அணுசக்தி வல்லமை பெற்ற நாடாக மாற்றி காண்பிச்சார்ல. நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண மாட்டேன், எங்களுடைய பாலிசி படி. எங்கள் மேலே நீங்கள் தாக்குனீங்கன்னா நான் திருப்பி தாக்குவேன் சொன்னாரா இல்லையா? இன்றைக்கி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணுறோமா இல்லையா? அப்போ நீங்கள்லாம் அணுகுண்டு வச்சுருப்பீங்க, மற்ற எவனும் அணுகுண்டு வச்சிடக்கூடாது, அவனை அடிப்பீங்க. என்ன அர்த்தம் அது? என்ன பச்சு கெட்ட பஞ்சாயத்து அது?
ம். ம்.
அதனால் வந்து இவர்கள் வந்து இந்த ஏழ்மையான நாடுகளை இந்த ஆயுதங்கள் அணு ஆயுத போர்களை ஊக்குவித்து, இல்லை மிசைல்ஸ் போர்களை ஊக்குவித்து இவர்களை சண்டை போட வைத்து அதில் குளிர்காயக்கூடிய நிலையை அமெரிக்கா எடுத்துக்கொண்டிருக்கிறது. எனவே அந்த நிலையிலிருந்து மாறி அட்லீஸ்ட் ஒரு நோபல் பீஸ் ப்ரைஸ்க்காவது இந்த யூஎன் ரெசல்யூஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாலஸ்தீன மக்களுக்குரிய அந்த நாட்டினுடைய என்ன யூஎன் ரெசல்யூஷன் சொன்னதோ அதை வந்து பாலஸ்தீன மக்களுக்கு பெற்றுக் கொடுத்து ஒட்டுமொத்தமாக காசா ஸ்ட்ரிப்பையும் வெஸ்ட் பேங்கையும் அந்த பாலஸ்தீன பகுதிகளையும் ரீஹேபிலிட்டேட் பண்ணி அவங்க மக்களுக்கு வாழ்க்கை ஒரு நிம்மதியான வாழ்க்கை வா வாழ்வதற்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாருன்னா ட்ரம்ப் வந்து உலகத்திலே ஒரு அமைதிக்கான ஒரு மனிதராக போற்றப்படுவார்.
ம். அணு ஆயுத போரை நோக்கி பயணிக்குது இந்த இது அப்படின்றாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அணு ஆயுத போர் இனிமேல்லாம் நடந்துச்சு அப்படின்னா அப்புறமேல அதை நிறுத்த முடியாது. அணு ஆயுத போர் நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். ம்.
அணு ஆயுதம் வைத்திருக்க நாடுகள் ஒன்று ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அது தொடர்ந்து ஒட்டுமொத்த உலகத்தையும் அழித்து விட்டு தான் நிற்கும்.
ம். ம்.
எனவே அமை அணு ஆயுதம் வைத்திருப்பதே அமைதிக்கான ஒரு ப்ரையாரிட்டி தான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and science, women's college of arts and science, engineering, technology, physiotherapy, nursing, pharmacy, allied health sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.